Hi friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி வந்து ஃபாத்திமா சமையலில் மசால் சிக்கன் அது பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நான் நம்ம பார்க்கலாம். இப்போ சிக்கனை நல்லா கழுவிட்டு, சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூளும் போட்டு கழுவிக்கோங்க. நல்லா கழுவி அதுக்கப்புறமா அதை ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக சேர்க்குறதா இருந்தாலும் பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு தக்காளி நல்லா பொடியாக நறுக்குனா ஒரு பெரிய தக்காளி ஒன்று, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஒன்றரை ஸ்பூனு, ஜீரகம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் ஜீரகம் சேர்க்கலை. அதை நல்லா இடிக்கல்ல இடித்து தான் இப்போ நான் போடுறேன். வெங்காயம் ஒரு சுமாரான வெங்காயம், ஒரு நார்மல் அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நல்லா ஒரு ஒரு கை வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ நான் பெரிய வெங்காயங்கிறதுனால ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு ஹோம்மேடு கரம் மசாலா, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூன், குட்டி ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கோம் நல்லாவே. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு. நீங்கள் பச்சை மிளகா வேணும்னாலும் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மிளகாய் சேர்க்குறப்ப கலர் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக காஷ்மீர் தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ மல்லி அதாவது தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அரை முக்கால் கொஞ்சம் தான் போடணும், அது ரொம்ப போட வேண்டாம். உப்பு, அதுக்கு தேவையான உப்பு. இது ரொம்ப டேஸ்டியான ஒன்று. இது நல்லா இப்படி நீங்கள் வந்து நான் வந்து குக்கரில் வைக்கிறேன், பேனில். நீங்கள் வந்து டைரெக்டாக சட்டியில் வைக்கிறதா இருந்தாலும் இதே மெத்தடில் எல்லாம் இது கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லிட்டு வரேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து தயிர் ஒரு அரை கப் தயிர் ஊற்றிக்கோங்க. இது ஊற கூட வைக்க வேணாம். இப்படி பண்ணி சரி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம சாதாரணமாக சிக்கனை ஊற வைப்போம். ஆனால் இதில் நம்ம ஊறவெல்லாம் வைக்கல, உடனே பண்ணி உடனே தான் குக் பண்ண போகிறோம். பார்த்துக்கோங்க. இப்போ அரை கப் தயிர் ஊற்றியாச்சு. இதுலேயே நல்லா புளிப்பு இல்லாத தயிர் தான் இது. ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஆயில் வந்து நல்லா ஒரு நாலு ஸ்பூனுக்கு விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அது எந்த ஆயிலாக இருந்தாலும் ஓகே தான்.
ஸோ குக்கிங் ஆயில் எதுவாக இருந்தாலும் ஓகே, அது விட்டுக்கோங்க. விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் லெமன் ஜூஸ் விடலை. நல்லா இது வந்து டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. இது வந்து நம்ம சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, இட்லி தோசைக்கு, நம்ம ஒயிட் ரைஸ்க்கு தொட்டுக்கிறதுக்கு, குஸ்கா பிரியாணிக்கு, நம்ம சாதா பருப்பு சாம்பார் வச்சு சாப்பிட்றதுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இதை கலந்து விட்டுருங்க. நல்லா பெசரி கலந்து கையிலே கலந்துறது பெட்டர். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எல்லாமும் ஒரு சேர கலக்கிற மாதிரி கலந்துருங்க. கலந்துட்டு இப்படியே தூக்கி நீங்கள் அடுப்பில் வச்சிட வேண்டியது தான். அதாவது நீங்கள் ஒரு டைரெக்டாக பண்ணுறதா இருந்தால் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் ஊறணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் குக்கரில் வச்சுட்டு, நான் குக்கரில் போட்டேன். போட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. டைரெக்டாக வைக்கிறதுனால நான் தண்ணியே விடலை. அந்த தயிர் அந்த சிக்கனில் இருந்த தண்ணி தான் அப்படியே விட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சம் சட்டியில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி விடணும், ஏன்னா அந்த அளவுக்கு வேகாது குக்கர் மாதிரி. அதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுட்டு இந்த தண்ணி வற்றுற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டி வரணும் இந்த தண்ணி. பாருங்க, அவ்வளோ தண்ணி இருக்குது, அது நல்லா சுண்டி வரட்டும். நல்லா கொதித்து பாருங்கள் எப்படி சுண்டி அந்த தண்ணியெலாம் வருது. இப்படி இந்த லெவலில் இறக்குனா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி பரோட்டாவுக்கு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்ற விட்டு சுண்ட வச்சுட்டு எடுத்தோம்னா சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சிக்கன் மசாலா சிக்கன். பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனல் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you, bye. பாருங்கள், சூப்பரான சிக்கன் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.